ஹலோ வணக்கம், welcome to Joy of Singapore. இவ்வளோ பெரிய லெமனை நான் பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் எனக்கு கிடைச்சது. உடனே ஊறுகாய் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கு லெமனை கட் பண்ணி போட்டுட்டு அதில் உப்பு போட்டு அதை நல்லா குலுக்கி விட்டுட்டு ஒரு ஃபோர் டேஸ் இதே மாதிரியே பண்ணிகிட்டே இருந்தேன். காலையிலையும் நைட்டும் குலுக்கி விட்டுட்டே இருந்தேன். இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டு ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. அதே பேனில் நல்லா தேவையான அளவுக்கு உங்களுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு பெருங்காயம் போட்டாச்சு. இப்போ ஒரு ஃபோர் டேஸ்க்கு மேலே ஊறின இந்த லெமனை அப்படியே கொட்டியாச்சு. கொட்டி நல்லா கிளறி விட்டுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கிளறிட்டே இருந்தாவே போதும், Lemon நல்லா வெந்துடும். பாருங்கள், Lemon சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் இருக்கிற மாதிரி மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் இருக்க மாதிரி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. கடைசியாக ஒரு டீஸ்பூன் இருக்கிற மாதிரி நான் வெல்லம் போட்டுக்கிறேன். இல்லை சக்கரை கூட போடலாம், ஆனால் இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பிடிக்குன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி விட்டுடுங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ண அந்த திங்ஸ்லாம் வந்து இப்போ அரைச்சாச்சு. அதை கடைசியாக அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதையும் ஃபுல்லாக இதில் கொட்டி நல்லா கிளறி விட்டாச்சு. இதை கம்ப்ளீட்டாக சூடாக ஆற வச்சுடுங்க. Lemon ஊறுகாய் பண்ணதுங்கிறது ரொம்ப ரொம்ப easy, டக்குன்னு பண்ணிடலாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில். இந்த Lemon வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. மேக்ஸிமம் நீங்கள் தண்ணி ஊற்றாமல் அந்த ஊற வச்ச வாட்டரையே வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டுட்டு நல்லா ஏர்டைட் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணிக்க வேண்டியதான். ஊறுகாய் பண்ணிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சரியான மழை. இந்த மழையை மழையில் இந்த ஊறுகாய் போடுறதுங்கிறது வந்து ஃபீலிங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இந்த video
பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.